ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே கோவிலாங்குளம் பகுதியில் உள்ள ஸ்ரீ மூக்கம்மாள் தாய் மீனாம்பாள் கோவில் பிரசித்தி பெற்றது. கோவிலின் அறுபத்தி ஓராம் ஆண்டு மாசி கடைசி வெள்ளி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவையொட்டி இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. மூன்று பிரிவுகளாக நடந்த போட்டிகளில் பங்கேற்ற நூற்றி நான்கு காளைகள் வெற்றி இலக்கை நோக்கி சீறி பாய்ந்தன. இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து நூற்றி நான்கிற்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. கமுதி சாயல்குடி சாலையில் பந்தய எல்கை தூரம் நிர்ணயிக்கப்பட்டது. போட்டியில் முதல் நான்கு இடங்களை வென்ற காளைகளின் உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகளுக்கு ரொக்கம், குத்துவிளக்கு உள்ளிட்ட பரிசுகள் வழங்கப்பட்டன. போட்டியை சாலையின் இருபுறமும் நின்று ஏராளமானோர் கண்டு ரசித்தனர்.
பால்பாண்டி கம்பத்துப்பட்டி மட்டும்தான் இருக்கு, ஜாயிண்ட் பேர் கொடுக்கல. முதலாவதாக வந்து கொண்டிருப்போம் லைட்டா மூவ லைட்டா மூவ நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினான்கு ஜோடி காலையில் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்ட சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம் ஜெகவீரபுரம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா சுந்தரம் குதிரைமொழி ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் சுந்தரம். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா இருங்க இருங்க உங்க மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி இளந்த குளம் தங்க அரியநாச்சி கே வேப்பங்குளம் ஊட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டு முருகன். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா வேணாத்தன உருவலிங்க தேவர் மாணவர்.